அனைவருக்கும் வணக்கம். நாம் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தை இரண்டாவது பதிப்பாக வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு அத்தியாயங்களை நாம் ஏற்கனவே பார்த்து முடித்து விட்டோம். இன்றைய பதிவிலே மூன்றாவது அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். உண்மையான ஞானத்தை அடைய வேண்டும் என்று கருதுகிறவருக்கு இந்த கலியுகத்திலே இன்றைய நாளிலே தெளிவான, உண்மையான, நேர்மையான ஒரு ஞான நூல் இருக்கிறது என்றால் அது சித்தவேதம் மாத்திரமே. நூலின் அடுத்தடுத்த அத்தியாயங்களை வாசிக்கும் போது நீங்கள் இதை புரிந்து கொள்வீர்கள். மூன்றாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். சிஷ்யன் கேட்கிறான், இதுவரை தாங்கள் கூறியதை கேட்ட மட்டிலும் தானே ஈஸ்வரன் என்றும் அப்படி இருக்கின்ற தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்த போது அதிலிருந்து உலகம் உண்டானது என்றும் தெரிய வந்தது. ஆனால் உலகத்தில் புண்ணிய பாவங்களை கொண்டுதான் ஜனன மரணம் ஏற்படுகிறது என்றும் சாதாரணமாய் உத்தேசிக்கப்படுகின்றது. இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறார். இதற்கு சுவாமி சொல்லக்கூடிய விளக்கம், புண்ணியம் சுகிருதம், பாவம் துஷ்கிருதம் என்பவைகள் என்ன என்று நீர் அறிந்திருக்கின்றீர். நல்ல கர்மங்கள், கெட்ட கர்மங்கள், நல்லதை செய்து உருவாகிய நல்ல புண்ணியம், கெட்டதை செய்து உருவாகிய பாவம், இவைகளை பற்றி நீங்கள் என்ன புரிந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். சீடர் சொல்கிறார், சுகிர்தம் என்பது நல்ல தொழில்களை செய்வது, அதாவது யாதொன்றையும் இம்சியாமல் தயையோடு கூடியிருப்பதும், அன்னதானம் கோதானம் முதலியவை செய்கின்றதும், ஓமம் யாகம் பூஜை இவைகளை சேவிக்கின்றதும் செய்கின்றதும் மற்றுமாகும். துஷ்கிருதம் என்பது கெட்ட தொழில்களை செய்கிறது, அதாவது ஜந்து இம்சாதிகளும் தானம் தர்மம் செய்யாது இருப்பதும் மற்றுமாகும். இந்தப்படியே நானும் உத்தேசித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
இங்கே சீடர் சொல்லக்கூடிய இந்த விளக்கம் என்பது காலகாலமாக மனிதர்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இங்கே நீங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இந்த சித்தவேதம் என்கிற நூலை யாரோ ஒருவர் கேட்டு சுவாமி சொல்லி எழுதியது அல்ல. வினாக்களையும் சீடனாக இருந்து சுவாமியே கேட்டு விடையையும் அவராகவே சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இது போன்ற வினாக்களை சாமானியரால் விடுக்க முடியாது. கேள்வியை சுவாமியே கேட்டு அதற்கான விடையையும் சுவாமியே சொல்கிறார். ஆரம்ப காலத்திலே எல்லோரும் கருதி இருந்ததைப் போல இல்லை, நான் இதை வேறு விதமாக புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சுவாமி நமக்கு சொல்லுகிறார். அதே வேளையிலே சுவாமி ஒரு சமயம் புராண இதிகாசங்களை பற்றியும் மகான்களுடைய வாக்குகளை பற்றியும் சுவாமியை அணுக்கமாக இருந்தவர்கள் கேட்டபோது சாஸ்திரங்கள் பொய்யல்ல என்கிற வார்த்தையையும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் சொல்லப்பட்ட காரண காரியங்கள் எப்போது எதற்காக சொல்லப்பட்டவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையின் தத்துவம் என்பது ஆழமானது. அந்த ஆழமான தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு மேலும் அதிகமாக நாம் நமக்குள்ளே ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம் என்கிற கருத்தையே சுவாமி சொல்லியிருந்தார்கள். இங்கே இந்த புண்ணியம் பாவம் என்பதற்கு வேறு விதமான கற்பிதத்தை சுவாமி சொல்கிறார். இந்த உத்தேசம் மிகவும் தப்பிதம். சுகிர்தம் என்பது நல்ல செய்கை என்றோ துஷ்கிருதம் என்பது கெட்ட செய்கை என்றோ சொல்லுவதற்கு இயலாது. அது ஏதென்றால் சுகிர்த துஷ்கிருதாதிகளை கொண்டுதான் ஜனன மரணம் என்றுதானே நீர் சொன்னீர் அல்லவா? அப்படியானால் யானை முதல் எறும்பு வரை உள்ள எல்லா ஜந்துக்களுக்கும் சுகிர்த துஷ்கிருதாதிகள் பாத்தியப்படுகிறது அல்லவா? இதில் எவையெல்லாம் சுகிருதம் கொண்டு ஜனித்தன, எவையெல்லாம் துஷ்கிருதம் கொண்டு ஜனித்தன என்று கேட்கிறார். அதாவது மனிதர்களைப் போலவே மற்ற ஜீவராசிகளும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களை செய்கின்றன. அப்படி என்றால் மற்ற பிறவி எடுத்திருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் பாவத்தை கொண்டு பிறந்தனவோ புண்ணியத்தை கொண்டு பிறந்தனவோ, எது உங்கள் எண்ணம் என்று கேட்கிறார். ஏனென்றால் மனிதன் அல்லாத எண்ணற்ற உயிரினங்கள் இந்த உலகிலே இருக்கின்றன. இது குறித்தே சுவாமி ஐயத்தை வெளிப்படுத்துகிறார். மனுஷராகிய நாம் எல்லாம் சுகிர்தத்தாலும் பாக்கியுள்ள ஜந்துக்கள் எல்லாம் துஷ்கிருதம் கொண்டும் ஜனித்தன என்கிற பதில் வருகிறது. அதாவது பாவம் செய்தவர்கள் கீழான உயிர்களாக பிறப்பார்கள், புண்ணியம் செய்தவர்கள் மனிதர்களாக பிறப்பார்கள் என்பதை போன்ற பதில் பொதுவாக சொல்லப்படுகிறது. அந்த பதிலை பற்றியதான விளக்கத்தை தான் இங்கே சுவாமி சொல்ல முற்படுகிறார். மனிதர் என்று சொல்லப்படுகிறவர் மனிதராகி ஜனிப்பதற்கு வேண்டி எப்போது சுகிர்தம் செய்தனர்? எறும்பு முதலிய பாக்கியுள்ள ஜந்துக்கள் அந்த பிரகாரம் ஜனிக்கிறதற்கு வேண்டி எப்பொழுது துஷ்கிருதம் செய்தன என்று கேட்கிறார். நீங்கள் சொல்லுவது சரி என்று வைத்துக் கொண்டாலும் மனிதராக பிறப்பதற்கு எந்த ஜீவராசி எந்த புண்ணிய காரியத்தை செய்து மனிதராக பிறப்பெடுத்தது?
மனிதராக பிறப்படுத்திருப்பவர் முந்தைய பிறவியில என்ன பிறவியாக இருந்திருக்க கூடும் என்று வினாவை விடுக்கிறார். ஏனென்றால் புண்ணியம் செய்தால் மனிதராக பிறப்பது என்று சொல்லிய காரணத்தால் எந்தெந்த ஜீவராசி எந்த விதமான புண்ணியத்தை செய்தால் மனிதராக பிறக்கும் என்கிற வினா வருகிறது அல்லவா? அந்த வினாவைத்தான் இங்கே சுவாமி விடுக்கிறார். சீடர் சொல்கிறார், முன் ஜென்மத்தில். ஆனால் முன் ஜென்மத்தில் நாம் யாராய் இருந்தோம்? மனுஷராகி ஜனிக்கிறதற்கு வேண்டி என்ன சுகிர்தம் செய்தோம்? எறும்பு முதலிய ஜந்துக்கள் முன் ஜென்மத்தில் யாதாய் இருந்தன? இந்த ஜென்மத்தில் இப்பிரகாரம் ஜனிப்பதற்கு வேண்டி செய்த துஷ்கிருதம் என்ன சொல்வதற்கு முடியுமா என்று கேட்கிறார். நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால் ஒரு எறும்பு எறும்பாக பிறப்பதற்கு முன்பு என்ன பிறவியாக இருந்தது? மனிதன் மனிதனாக பிறப்பதற்கு முன்பு என்ன பிறவியாக இருந்தான் என்று உங்களால் சொல்ல முடியுமா என்ற கேள்வி வருகிறது. நிச்சயம் இந்த கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. இல்லை, சொல்ல இயலாது என்கிற பதில் சீடரிடமிருந்து வருகிறது. சுவாமி சொல்கிறார், ஆனால் அவனவனுக்கு அனுபவம் இல்லாத சங்கதிகளை நம்புவதில் பிரயோஜனம் இல்லை. அவனவனுடைய அனுபவத்திற்கும் சுருதிக்கும் யுக்திக்கும் அனுசரித்தது எதுவோ அதைத்தான் நம்ப வேண்டும். ஏனென்றால் எறும்பு முதல் நாம் உட்பட ஏதேது சிருஷ்டிகள் உலகத்தில் காணப்படுகிறதோ, கேட்கப்படுகிறதோ, அறியப்படுகிறதோ அவைகளுக்கெல்லாம் ஒரே ஜீவன்தான். இந்தப்படி வித்தியாசமாய் காணப்படுவது உருவ வித்தியாசத்தால் தவிர அவனவன் சக்தி வெளியில் வியாபித்து அந்த சக்தியாகிய ஜீவன் மற்றொன்றாகி பிரதிபிம்பித்ததுதான் இக்காணும் உலகு. அதன் பின்னால் விஸ்தரிப்போம். சுகிர்த துஷ்கிருதாதிகளை கொண்டு ஜனனம் மரணம் என்றால் ராஜாக்கள் என்று அபிமானிக்கப்படுகிறவர்களுக்கும் அது பாத்தியப்படும். சுகிருத துஷ்கிருதாதிகளை செய்ததால் அதன் அதன் குணதோஷங்களை எவ்வப்போது அனுபவிக்கிறது என்று கேட்கிறார். இப்படி சொல்லுவது ஜீவசக்தியாகிய வாயுவின் சலனத்தின் காரணமாக ஆன்மா எடுக்கக்கூடிய பற்பல விதமான நிலைகள் தான் என்று சுவாமி சொல்லுகிறார். இந்த மண்ணுலகத்திலே அரசர்களாக பிறந்து ராஜபோக வாழ்க்கை வாழக்கூடியவர்களும் துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாமானியர்களும் பிறந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்குள்ளே சுகிர்தம் துஷ்கிருதம், அதாவது பாவ புண்ணியம் என்பது இருக்கத்தானே வேண்டும். இதை எப்படி கையாள்வது என்கிற குழப்பம் நமக்கு வருகிறது. இதை பற்றியும் ஆராய வேண்டியிருக்கிறது என்று சுவாமி சொல்கிறார். சிஷ்யர் சொல்கிறார், முன் ஜென்மத்தில் செய்ததை இந்த ஜென்மத்தில், இந்த ஜென்மத்தில் செய்கிறதை அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறது. பொதுவாக நாம் இதைத்தான் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த ஜென்மத்திலே தவறு செய்தால் அடுத்த ஜென்மத்திலே துன்பம் ஏற்படும். முந்தைய ஜென்மத்திலே செய்த தவறுக்காக இந்த ஜென்மத்திலே நாம் பாவத்தை சந்தித்திருக்கிறோம் என்பதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. இது மேலோட்டமாக பார்க்கும்போது உண்மையான கருத்து தான். ஆனால் ஞானம் என்று வரும்போது இதற்கு மாறான கருத்து இங்கே சொல்லப்படுகிறது. அதையும் தொடர்ந்து பாருங்கள். அதை எவ்விதம் அனுபவிக்கிறது என்கிற கேள்வி வருகிறது. சுகிர்தம் செய்தவர் பிராமணராயும் ராஜாக்களாயும் தனவந்தராயும், துஷ்கிருதம் செய்தவர்கள் தரித்திரர்களாயும் ரோகிகளாயும் ஜனித்து அனுபவிக்கிறார்கள்.
ராஜா என்று சொல்லப்பட்டவர்கள் பிராமணர்கள், மேல் தட்டு வகுப்பினர், இவர்கள் எல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். மற்றவர்கள் எல்லாம் பாவம் செய்தவர்கள். அவர்கள் தரித்திரவானாகவும் நோயாளிகளாகவும் பிறக்கிறார்கள். இந்த கருத்து பொதுவாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த கருத்தையே இங்கே விளக்க முற்படுகிறார் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். குரு சொல்கிறார், ஆனால் ராஜாக்களும் தனவான்களும் ரோகம் உண்டாகிறதோ இல்லையோ என்று கேட்கிறார். உண்டாகிறது உண்டு. அது என்ன காரணம்? சென்ற ஜென்மத்தில் செய்த துஷ்கிருதமாகும். அப்படியானால் அவர் எப்படி ராஜா ஆகின்றது? நாமும் ராஜாவாக வேண்டும் அல்லவா? துஷ்கிருதம் முழுமையும் இல்லாது வரும்போதுதான் ராஜாவாகின்றது. ராஜாக்கள் புண்ணியோத்கிருஷ்ட சரீரிகளாகும். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியை அடைகின்றது. அப்போது பாவம் என்று சொல்லப்படுகின்ற அவஸ்தை கொஞ்சமேனும் இல்லை. ஏனென்றால் புண்ணியம் உயர்ந்த பதவியாகும் போது உயர்ந்த வஸ்து ஈஸ்வரனாகும். அப்போது ஈஸ்வரனோடு சேர்ந்து ஈஸ்வர அம்சமாகிறது. அப்போதுதான் ராஜாவாகிறது. ஈஸ்வர அம்சமாகும் ராஜா. அதை அனுசரித்தே ராஜா பிரத்யக்ஷ தேவதா என்று சொல்ல காரணம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தின் சுவற்றின் மேலும் ராஜா பிரத்யக்ஷ தேவா என்று எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பிரத்யக்ஷமான ஈஸ்வரராகும் ராஜா. அந்த ராஜாவுக்கு யாதொரு வியாதியும் உண்டாகிறதற்கு இடமில்லை. அப்படி இருக்க வேண்டிய ராஜாக்களுக்கு உண்டாகின்ற விதத்தில் நமக்கு வியாதிகள் உண்டாகிறதில்லை. அவர்களுக்கு ராஜபலவை, பவுந்தரம், பிரமேகம், பட்சவாதம் முதலாகிய பெரிய வியாதிகள் உண்டாகின்றன. அதனால் அவர் பெரிய குற்றம் செய்தவராகும். அப்படி பெரிய குற்றம் செய்தவர் ராஜாக்களாக ஜனிப்பதற்கு இடம் உண்டோ என்று கேட்கிறார். இந்த கேள்வி நம்மில் பலருக்கும் ஏற்படத்தான் செய்கிறது. சொல்லப்பட்ட கருத்துக்களை கொண்டு இது இப்படி அப்படி என்று நம்மால் பிரித்து பார்க்க இயலவில்லை. காரணம், நம்முடைய மனித உலக வாழ்க்கையிலே ஒருவர் நல்ல விதமாகவும் மற்றவர் துன்பத்தை சுமந்தவராகவும் வாழ்ந்து கொண்டிருப்பது இதற்கு காரணமாகிறது. நாம் கருதி கொண்டிருக்கிறோம், செல்வந்தர்களாக இருப்பவர்கள், உயர்ந்த பதவியிலே இருப்பவர்கள் சுகமாக சுகவாசிகளாக இருக்கிறார்கள் என்று. ஆனால் அவர்களை அணுகி சென்று பார்க்கும் போதுதான் அவர்களும் பல வகையான துன்பங்களை சந்திக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. விரலுக்கேற்ற வீக்கம் என்று சொல்லுவார்கள். அவரவர் நிலைக்கேற்றதான துன்பங்கள் அவரவருக்கு வரத்தான் செய்யும். ஒரு சாமானியன் ஒரு மளிகை கடையிலோ அல்லது காய்கறி கடையிலோ நூறு ரூபாய் கடன் வைத்திருக்கிறான். அது அவனை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய கடன். அந்த கடனை பற்றி அவன் கவலை கொண்டிருப்பான். ஆனால் பணக்காரர்கள் வங்கியிலோ அல்லது வேறு ஏதோ துறைகளிலோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் பெற்றிருப்பார்கள். அவரவர் நிலைக்கேற்றபடியாக அவரவருடைய கடன் மற்றும் சுமைகள் இருக்கத்தான் செய்யும். நாம் நினைத்திருப்பதை போல செல்வந்தர்கள், செல்வ சீமாட்டிகளாக இருப்பவர்கள் எல்லாம் சுகவாசிகளாக இருக்கிறார்கள் என்று கருதுவதற்கு இடமில்லை. அவர்களுக்கும் நோய் இருக்கிறது, பிணி இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கின்றன. அவரவர் நிலைக்கேற்ப அவரவருக்கு இன்ப துன்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றன. அப்படி என்றால் ராஜாக்கள் ஏற்படக்கூடியவை சாமானியருக்கு ஏற்படக்கூடியதை காட்டிலும் மிகப்பெரிய நோய்கள், அவர்கள் மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்களா என்று கேட்கிறார். ராஜாக்கள் நேரடியாக தெய்வத்திற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கான விளக்கம் எல்லாம் வேறு விதமாகவே சுவாமியால் சொல்லப்படுகிறது. இந்த விளக்கங்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அடுத்த பதிவு வரையிலும் காத்திருங்கள். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.